பாகிஸ்தானுடன் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்தது போல இலங்கையுடனும் செய்து கொண்ட KATCHATHEEVU ஒப்பந்தத்தை ரத்து செய்திட வேண்டும் என ராமேஸ்வரத்தில் KATCHATHEEVU மீட்பு மாநாட்டில் தீர்மானம் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் KATCHATHEEVU மீட்பு மாநாடு Tamilnadu மீனவர் நல வாரிய உறுப்பினர் we B Jesuraja, Kaveri Vaigai Kirudumal Gundar பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர் மலைசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு டெல்லி போராட்டக்குழு தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் பஞ்சாப் ரஜ்விந்தர் சிங் கோல்டன், மாநில பொதுச் செயலாளர் அர்ஜுனன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் KATCHATHEEVU இலங்கைக்கு அளிக்கப்பட்டு ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் கடந்துவிட்டது. இதனால் பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல கோடி மதிப்பிலான படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எழுநூற்றி ஆறு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படகுகள் இலங்கை அரசு அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒரு படகுகள் மீட்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகள் பல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த நிலையில் மத்திய அரசு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. KATCHATHEEVU பிரச்சினையால் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் KATCHATHEEVU ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் இணைந்து டெல்லியில் தீவிர போராட்டம் நடத்தும் பரிசீலனை செய்யப்பட்டுள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மீனவ சங்க தலைவர் எஸ் எம்ரிட், ஆர் சகாயம், பி ஆல்வின் மற்றும் விவசாய சங்க மாநில துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வெளி மாவட்ட மீனவ சங்கத்தினர் தாஜுதீன், அசன் முகைதீன், உத்திர பாரதி, வடுகநாதன் மற்றும் மீனவர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மீனவர்களும் விவசாயிகளும் இணைந்து KATCHATHEEVU மீட்பு மாநாடு ராமேஸ்வரத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அகில இந்திய தலைவர் ரஜ்விந்தர் சிங் கோல்டன் அவர்களும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் விவசாய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து மீனவ சமுதாயத்தினுடைய அந்த மகத்தான கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அரசியலுக்கு அப்பாற்பட்டு மத்திய அரசே இந்திய பாகிஸ்தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது போல இந்திய இலங்கை KATCHATHEEVU ஒப்பந்தத்தை ரத்து செய் என்கிற ஒரே கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்பொழுது ராமேஸ்வரம் வந்த பொழுது மீனவர்களின் பிரச்சனைகள் தெரிய வந்தது. அப்போதுதான் இந்த KATCHATHEEVU பிரச்சனை தெரிய வந்தது. வந்து ராமநாடு அரசர் கையில் தான் இந்த இருநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கரா வந்து ஃபர்ஸ்ட் இருந்தது. அதை வச்சு பார்த்தோம்னா இது வந்து Tamilnadu இந்தியாவுக்கு சொந்தமானது.